Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
திரு பொன் வில்சன், எஸ்டிஜியோடைய இந்த ரிப்போர்ட்டு, திரு அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டு, இவர்கள் சொல்கிற வாதங்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ரிப்போர்ட் எப்படின்னா, நம்ம இந்த திங்க் டேங்க் ஏஜென்சி மூலமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கொடுக்குறாங்க. தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலமானா தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலம் தான் சுதந்திரம் பெற்ற காலத்திலேருந்தே, அதில் ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் என்னென்னா இது ரெண்டு ஒப்புமைப்படுத்துறது. இந்தியாவோட நம்ம ஒப்புமைப்படுத்தி கம்பேர் பண்ணி இப்போ வளர்ச்சி அடைந்திருக்கிறோமா, அப்படி இல்லைன்னா நம்மளுடைய கடந்த காலங்கள் கடந்த கால புள்ளிவிவரத்தை வச்சு இப்போ வளர்ச்சி அடைந்திருக்கிறோமா, இந்த ரெண்டு தான் நம்ம பார்க்க முடியும். இதில் வேறு நம்ம வளர்ச்சி அடைந்த மாநிலம்னா வளர்ச்சி அடைந்த மாநிலம் தான், எல்லா காலத்துலேயும் நம்ம வளர்ச்சி அடைந்த மாநிலம் தான் நம்ம சொல்லிகிட்டே தான் இருப்போம். ஆனால் கம்பேரிட்டிவ்லி எப்படி அப்படின்றது தான். இப்போ இந்தியா கூட கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய இந்த எஸ்டிஜி ரிப்போர்ட்டில் வந்து சராசரி இந்தியா எவ்வளோ மார்க் வாங்கியிருக்குது, நம்ம தமிழ்நாடு அந்த மார்க்குக்கு எவ்வளோ கூடி இருக்குது. இப்போ சராசரியாக பார்க்கும்போது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றோட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எல்லா மாநிலங்களும் கூடுதல் வளர்ச்சி பெற்றிருக்குது எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும். இப்போ தம்பி சொன்ன மாதிரி எழுபது டார்கெட் இலக்கு வச்சு அதில் வந்து நூற்றி பதிமூணு இண்டிகேட்டர் வச்சு தான் இதை அளவீடு பண்ணுறாங்க. அந்த அளவீடில் என்னென்னா ஒரு பதினாறு ஆஸ்பெக்ட்ஸ் எடுக்கிறாங்க, பதினேழு இல்லாமல் பதினாறு ஆஸ்பெக்ட்ஸ் எடுக்கிறாங்க. அந்த பதினாறு ஆஸ்பெக்ட்ஸில் இந்தியா எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது, அதில் ஸ்டேட் வைஸ் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது அப்படின்றத இப்போ பார்க்குறாங்க. இப்போ நம்ம பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தான் கம்பேரபிள் நம்மளுக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபத்தி நாலு மார்க்கு இந்தியாவுடைய சராசரி. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எழுபத்தி எட்டு, நான்கு மார்க்கு இந்தியாவுடைய சராசரி கூடியிருக்கிறது.
இல்லை தமிழ்நாடு சொல்கிறீங்க, தமிழ்நாடு
ஆ ஆமாம், தமிழ்நாட்டுடைய சராசரி நான்கு மார்க்கு கூடியிருக்கிறது. அதே வந்து இந்தியாவுடைய சராசரியை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அறுபத்தி ஆறுலேருந்து எழுபத்தி ஒன்று, ஐந்து கூடியிருக்கிறது. இப்போ வளர்ச்சி அடைந்த நம்ம மாநிலத்தில் நாலு கூடி இருக்குது. அங்கே இந்தியாவுடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஐந்து கூடி இருக்கிறது. அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்தியா வந்து ஐம்பத்தெட்டு தான், ஐம்பத்தெட்டுலேருந்து அறுபத்தாறு வந்து இப்போ எழுபத்தி ஒன்று வந்து நின்றுட்டாங்க. நம்மளுக்கு வந்து இந்தியாவுடைய வளர்ச்சியில் ஒன்று குறைந்திருக்கிறது, ஒரு மார்க், அது ஒன்று. சரி, இந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் எந்த அளவுக்கு இருக்கிறோம் அப்படின்றது,
வளர்ச்சிக்கான இடைவெளியை சொல்கிறீங்க அந்த.
ஆ வளர்ச்சிக்கான இடைவெளி அதுதான்.
ஆனால் சராசரி எண்ணின் மதிப்பெண் பார்க்குறப்ப தமிழ்நாடு கூட இருக்கு.
அவங்க மதிப்பெண்ணை வச்சு தானே நம்ம அளவீடு பண்ணுறாங்க.
இந்தியாவுடைய சராசரி மதிப்பெண் வந்து எழுபத்தொன்று, ஆனால் தமிழ்நாடு எழுபத்தி எட்டு, முதலிடம் எழுபத்தி ஒன்பது.
ஆமாம், இல்லை அது கடந்த காலத்துலையும் இல்லை கடந்த காலத்துலையும் அதே மாதிரி தான் இந்தியாவின் சராசரியை விட நம்ம அதிகமாக இருந்தோம். அதை தான் சொல்ல வரேன், அதை தொடரும்.
அது நம்ம தொடர்றோம்.
ஆனால் தொடர்ற விகிதம் அதிகமாக அப்படின்னா இந்தியாவுடைய வளர்ச்சி விகிதம் ஆ அவங்க நாலு, நம்ம அவங்க வந்து அஞ்சு வளர்ந்துருக்காங்க, நம்ம நாலு வளர்ந்துருக்கோம் அப்படின்றது.
இந்த வளர்ச்சி விகிதம் குறைஞ்சிருக்குங்கிறீங்க. சரி சரி,
தமிழ்நாடு எடுத்தோன்னா இப்போ ரெண்டாவது இடத்துலேருந்து இப்போ மூணாவது இடத்துக்கு போயிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை கம்பேர் பண்ணும்போது
இல்லை இல்லை அந்த ரெண்டு பேர் எழுபத்தி ஒன்பது மதிப்பெண்ணை ரெண்டு பேர் பகிர்ந்துக்கிறதுனால அந்த வரிசைப்படியில் மூணாவது இடத்துல வர்றோம்.
இல்லை அது அது நம்ம சமரசம் சொல்ற.
திரு கிருஷ்ணமூர்த்தி அதுக்கு விளக்கம், சூர்யா அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு.
இப்போது அஞ்சு பேர் முன்னாடி இருந்தாங்கன்னா அவங்க நம்ம அப்போ ரெண்டாவது இடம் தான் சொல்லிட்டு இருப்போமா? அப்படி கிடையாது. எப்படின்னா நம்ம வந்து என்னென்னா நம்ம ஒரு திருப்திக்கு நம்ம சொல்லியிருக்கலாம். நம்ம இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு சொல்ல, எந்த ஆட்சினாலும் சரி நம்மளுடைய வளர்ச்சி எந்த அளவுக்குள்ள இருக்குது அப்படின்றதான் பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை கம்பேர் பண்ணும்போது இப்போ நம்மளுடைய தர வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு இடத்துல நம்ம பின்தங்கி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட பசி ஒழிப்பில் ஆறாவது ரேங்க்கில் இருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், இப்போ ஏழாவது ரேங்க்கில் இருக்கிறோம்.
முன்னாடி இருந்த இடத்த விட கீழே வந்திருக்கோங்கிறீங்களா?
ஆரோக்கியம் நலவாழ்வில் மூணாவது இடத்துல இருந்தோம், இப்போ பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறோம். நம்ம நம்மளை நம்மளே பீட் பண்ணிக்கணும். அதுதான் நம்ம வந்து இந்தியாவில் கம்பேர் பண்ணுவோம், நம்ம வளர்ச்சி அடைந்த மாநிலம். அப்போ நம்ம இன்னும் வளரணும்னா நம்மளுடைய ரெக்கார்டை நம்மளே தான் பீட் பண்ணணும். அதுதான் உண்மையான வளர்ச்சி அப்படின்றது. ஆரோக்கியம் நலவாழ்வில் மூணாவது இடத்துலேருந்து பன்னெண்டாவது இடத்துக்கு போயிருக்கிறோம். அதே மாதிரி ஆண் பெண் சமத்துவத்தில் நாலாவது இடத்துலேருந்து பத்தாவது இடத்துக்கு போயிட்டோம். சுத்தமான குடிநீர் சுகாதாரத்தில் பதினொன்றுலேருந்து பன்னெண்டுக்கு போயிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறைக்கப்பட்ட சமத்துவமின்மை, அதுதான் நீங்கள் சொல்றது வந்து பாலினம் தனியாக கொடுத்துட்டாங்க ஆண் பெண்ணு.
ஆமாம், அது
மற்றபடி எப்படின்னா மத ரீதியாக, மொழி ரீதியாக, இன ரீதியாக, ஜாதி ரீதியாக நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சமத்துவம் இன்மை குறைக்கப்பட்டிருக்கிறது, ஆ ஆ சமத்துவம் வந்து எந்த அளவில் குறைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா நம்ம நினைச்ச அளவுக்கு நம்ம குறைக்கப்படவில்லை.
கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு பற்ற எல்லா விஷயங்களையும் அதை சொல்கிறாங்க. Not இன்கம் மட்டும் இல்லை, எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறாங்க.
இந்தியாவின் சராசரி அறுபத்தைந்து தான், நம்ம எழுபத்தாறு வந்திருக்கிறோம். அது நம்ம அதிகம். ஏற்கனவே எழுபத்தி நாலில் இருந்தோம், இப்போ எழுபத்தாறு வந்திருக்கிறோம். ஆனால் இந்தியாவின் வளர்ச்சி அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம்னா நம்ம ஆறாவது இடத்துல இருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், இப்போ எட்டாவது இடத்துல இருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிலையான நகரங்கள் சமூகங்கள், இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துலேருந்து பதினஞ்சாவது இடத்துக்கு போயிட்டோம்.
சரி சார், பேசலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தி ரெண்டு மாநிலங்கள் அறுபத்தஞ்சு மார்க்குக்கு மேலே எடுத்தாங்க. Above sixty five first class இருபத்தி ரெண்டு மாநிலங்கள் தான் எடுத்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள் அறுபத்தஞ்சுக்கு மேலே. இப்போ நம்ம வளர்ச்சி எப்படி நம்ம சிறப்பாக கொண்டு போகிறது? பத்து மாநிலங்கள் அறுபத்தஞ்சுக்கு மேலே எடுத்திருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக மார்க்கு கூட தான் செய்யுது எல்லாருக்குமே. கம்பேரிட்டிவ்லி பார்த்தோன்னா நம்மளுக்கும் கூடும். அந்த வளர்ச்சி விகிதம் நம்மளுக்கு வந்திருக்கிறதா அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். இப்போ தரமான கல்வியை நீங்கள் சொன்னீங்க, அறுபத்தி ஒம்பது மார்க் எடுத்தது எழுபத்தாறு மார்க் இப்போ எடுத்திருக்கிறோம். இந்தியாவின் சராசரி அறுபத்தி ஒன்று. இப்போ நீங்கள் உயர்கல்வியில் இந்தியா அளவில் வந்து இருபத்தெட்டு தான், இருபத்தெட்டு சதவீதம் தான் உயர்கல்விக்கு போகிறது. நம்ம ஐம்பதுக்கு மேலே போகிறோம், நம்ம பாதிக்கு மேலே போயிடுறோம்.
நாற்பத்தேழு
அப்படி இருக்கும்போது ஆனால் என்ன அப்படின்னா அதை சஸ்டெயின் பண்ணுறோமா, நிலையான வளர்ச்சியா அப்படின்றது என்னென்னா, போன தடவை வந்து அஞ்சாவது ரேங்க்கில் இருந்தோம், இப்போ நாலாவது ரேங்க்குக்கு வந்திருக்கோம். ஒரு ரேங்க் தான் நம்ம கூடியிருக்கோம். பட் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம வந்து தரமான கல்வி, நம்ம நீட்டையும் எதிர்பார்க்கல அப்படின்னு மேலே வந்திருக்கோம்னா நம்ம ஃபஸ்ட்டில் இருக்கணும் கல்வியை பொறுத்த வரைக்கும்.
ஒரு மேலே வந்திருக்கோம்ல. சரி, அது அது இலக்கு, இலக்கை நோக்கிய பயணம் தானே.
ஏன்னா இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி முப்பதில் தான் அவங்க இலக்கு வச்சுக்கிறாங்க மத்திய அரசு. நம்ம இப்போவே அபோவ் ஃபிஃப்டி. அப்படி இருக்கும்போது நம்ம ரேங்கிங் எந்த அளவுக்கு இருக்கணும்? அப்போது மற்ற மாநிலங்களோட எக்கச்சக்கத்தில் நம்ம கூடுதலாக இருக்கிறோம். ஏன்னா நம்ம நீட்டை எதிர்க்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம கூட இருக்கணும். இன்றைக்கு கூட எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பதிமூணு யூனிவர்சிட்டியில் வந்து கிட்டத்தட்ட பதினோரு யூனிவர்சிட்டியோ என்னமோ வந்து பன்னெண்டு யூனிவர்சிட்டிக்கு வந்து நிதி பற்றாக்குறையால் சம்பளமும் போதிய சம்பளமும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ஸும் பண்ண முடியாத நிலைமையில் இருக்குது.
பன்னெண்டு தமிழ்நாட்டில் இருக்கிற
அதில் சில பல்கலைக்கழகங்கள் இன்னும் துணைவேந்தரே நியமிக்கப்படவில்லை. இந்த பிரச்சனையெல்லாம் தமிழ்நாட்டில் இதெல்லாம் களையப்பட வேண்டும். அதே மாதிரி நீங்கள் பசி ஒழிப்பு சொன்னீங்க. பசி ஒழிப்புலையும் நம்ம வந்து ஐம்பத்தி ரெண்டு, நம்ம எழுபத்தஞ்சில் இருக்கோம். இதுலேயும் என்னென்னா வறுமை ஒழிப்பில் தொண்ணூற்றி ரெண்டு நம்ம நல்ல மார்க் எடுத்திருக்கோம். அதே பசி ஒழிப்பில் எழுபத்தஞ்சில் தான் இருக்கிறோம். அதில் நம்ம இன்னும் கூடவா வர வேண்டியதும் அதுதான். அதே மாதிரி ஆரோக்கியம் நல வாழ்வு, அதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ஆவரேஜும் எழுபத்தேழு தான், நம்மளோட ஆவரேஜும் எழுபத்தேழு தான். எத்தனை எத்தனையோ ஐநூற்றி சில்லற தனியார் பொறியியல் கல்லூரிகள் இருக்கிறது. இந்தியாவிலே அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நம்ம பிஎஸ்சி சென்டர்லாம் நிறைய இருக்குது, ஆரம்ப சுகாதாரங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இந்த ஆரோக்கியம் நல்வாழ்வில் இந்தியாவின் ஆவரேஜோட இணையாக இருக்கிறோம்? எழுபத்தேழுக்கு எழுபத்தேழு மார்க் தான் எடுத்திருக்கோம். ஆனால் ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா பின்ன பன்னெண்டுக்கு போயிட்டோம், மூணாவதுலேருந்து பன்னெண்டுக்கு போயிட்டோம். அப்போது இந்த விஷயத்தில் நம்ம அக்கறை செலுத்த வேண்டியது இருக்குது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். இப்படி கூடுதல் கவனம் நம்ம செலுத்தியே ஆகணும்.
கூடுதல் கவனம் செலுத்தணுங்கிறீங்க.
அதுதான். ஏன்னா ஆஸ்பிரேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ பெர்ஃபார்மன்ஸ் ஃப்ரண்ட் ரன்னரில் நம்ம வந்து பதிமூணு இடத்துல ஃப்ரண்ட் ரன்னராக இருக்கிறோம். ஆனால் பெர்ஃபார்மர் இடத்துல வந்து ரெண்டு இடத்துல பெர்ஃபார்மராக இருக்கிறோம். இன்னொன்று என்னென்னா இந்திய அளவில் ஆண் பெண் சமத்துவம், ஆண் பெண் சமத்துவம் வந்து சமூக நீதியை நம்ம எந்த அளவுக்கு பேசுகிறோம்?
வர்றேன், உங்கள்கிட்ட தான் வர்றேன்.
நம்ம பெரியார் காலத்தில் சமூக நீதியை நம்ம பேசுகிறோம், நடைமுறையில் அதை நம்ம கொண்டு வரோம். ஆனால் எந்த இடத்துல நம்ம வந்து அதை அப் டு லெவல் அச்சீவ் பண்ண முடியல இந்திய அளவில் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஆண் பெண் சமத்துவம் ரொம்ப முக்கியமானது. அதில் நம்ம சராசரியில் தான் இருக்கிறோம், ஐம்பத்தி மூணில் தான் இருக்கிறோம்.
மூன்று நாகாலாந்து, மிசோராம், கேரளாலாம் முன்னாடி இருக்காங்க.
இந்தியா நாற்பத்தி மூணு, இந்தியா வந்து இந்தியா நாற்பத்தி ஒம்பது, ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் தான் வித்தியாசம். இந்தியாவில் எல்லாமே பிற்போக்கான மாநிலங்கள், அங்கே பெண்களுக்கு நிறைய இடத்துல சமத்துவம் இருக்காது அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாடு எப்படி வெறும் ஒரு நாலு மார்க்கில் தான் கூட இருக்குது? ஆனால் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா பத்தாவது ரேங்க்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலாவது ரேங்க்கில் இருந்தோம்.
சரி, பேசலாம் நிறைய.
எதனால் இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் நம்ம பத்தாவது ரேங்க்குக்கு போயிட்டோம்? இதையும் நம்ம யோசிக்கணும். இன்னொன்று, நீங்கள் இயற்கை வளங்கள் சொல்கிறோம். இப்போ நில வாழ்க்கை நீர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நில வாழ்க்கையில் நம்ம ரொம்ப குறைவாக இருக்கிறோன்னா, ஏன்னா வன வாழ்க்கை வன வாழ்க்கையை நம்ம அழிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின் போது அதையும் நம்ம பார்க்கணும். மிக முக்கியமானது. இப்போ நம்ம பேராசிரியர் சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க இந்த மாதிரி. ஏன்னா மெயின் அதுதான், இயற்கை கனிம வளங்களை அழிப்பதிலிருந்து நாம் அதிலிருந்து நாம் முற்றிலுமாக துடை தெரியப்பட வேண்டும் அந்த விஷயத்தை. அது ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்த இந்த குறியீட்டில் வந்து அது பிரதிபலிக்காமல் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. இப்போ நம்ம பொன்ராஜ் சாரோட சொன்னார், சில குறியீட்டில் தவறு காட்டுதுன்னு. அதுபோல் இந்த குறியீட்டில் கூட நம்மளுக்கு கனிம வள சுரண்டல், அதே மாதிரி போதை கலாச்சாரம், இது இந்த இரண்டு விஷயங்களில் அடுத்தது சமூக சமத்துவம், அதாவது பட்டியலின மக்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு வந்து சமத்துவத்தை கொடுக்குறோம், இந்த மூன்று விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
சரி
இதை பார்க்கணும். உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஒரு லட்சம் பேருக்கு வந்து மகப்பேறு மருத்துவத்தில் வந்து ஒரு லட்சத்தில் ஐம்பத்தி நாலு இறப்பு இருக்கிறது. அதே வேர்ல்டு ஸ்டாண்டர்டை விட நம்ம கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து ஐந்து வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரம் பேரில் பதிமூணு பேர் இறப்பு இங்கே இருக்குது. விகிதம் கம்மி தான். அதையும் குறைக்க வேண்டியது தமிழ் தமிழ்நாட்டின் கடமை.
முற்றிலும் இல்லாமல் இருக்கிறது தான் இலக்கு. ஆனால் மற்ற இந்திய சராசரியோட பல இடங்களில் முன்னிலை தான் இருக்குது.